Hi friends, welcome to My Innovation. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் ரெட் கலரில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஐடியா தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருமே வந்து மிடி வச்சுருப்பாங்க, அதாவது ஸ்கர்ட் வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிட்டு ஸ்கர்ட் போடுறதுக்கு ஒரு ஒரு சிலர் சங்கடப்பட்டுட்டு அதை யூஸ் பண்ணாமல் தூக்கி ஒரு மூலையில் போட்டு வச்சுருவோம். இன்றைக்கி நம்ம ஸ்கர்ட்டில் எப்படி பலோசா பேண்ட் ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நோ மெஷர்மெண்ட்டுங்க, ஒன்றுமே தேவையே இல்லை. நமக்கு கட்டிங் பர்ஃபெக்டாக தெரியணும்னு கூட அவசியமே இல்லைங்க. சிம்பிள் மெத்தட் தாங்க. பேசிக் தெரியாதவங்க கூட இது ஈஸியாக பண்ணிடலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஸ்கர்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாக மடிச்சுக்கோங்கப்பா. நம்ம ஆல்ரெடி துணியெல்லாம் மடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி மடிச்சு விட்டுக்கோங்க. இந்த ஃபோல்டிங் வருது இல்லைங்களா, இந்த ஃபோல்டிங் கிட்ட வந்து நம்ம அளவு எடுத்துக்கலாம். அதாவது ஃபோல்டிங்னா நடு நடுப்பகுதின்னு கூட சொல்லலாம். நீங்கள் ஸ்கர்ட்டை ஓப்பன் பண்ணி நடுப்பகுதி கூட நீங்கள் சென்டராக எடுத்துக்கலாம்ப்பா. இப்போ இந்த பேண்ட் இருக்கு இல்லைங்களா, நம்மளோட அளவு பேண்ட்டு வச்சு பாருங்க, கரெக்டாக அதோட அளவு வருதான்னு பாருங்க. இதுக்கு நம்ம சீம் அலவன்ஸ் எல்லாம் விடணும்னு அவசியம் இல்லை. சீம் அலவன்ஸ்னால் மடிக்கிறக்கெல்லாம் விடுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம விடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஸ்கர்ட்டில் ஆல்ரெடி வந்து அவங்க கீழே ஓரங்களெல்லாம் மடித்து தான் விட்டுருப்பாங்க. அதனால நமக்கு இதுக்கு சீம் அலவன்ஸ் தேவையே கிடையாது. இப்போ இந்த பேண்ட்டோட அந்த கார்னர் காமிக்கிற பார்த்தீங்களா, அந்த அளவு வரைக்கும் நமக்கு தேவைப்பா. பாருங்க, இந்த கார்னர் தான். இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிடுங்க. ஸ்கர்ட் ஓப்பன் பண்ணிட்டு இங்கிருந்து சென்டரா ஒரு டாட் டாட்டா வச்சிடலாம். அப்படி டாட் டாட்டா வச்சிருங்க. இது மட்டும் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். பாருங்க, இப்போ நான் கட் பண்ணிடுறேன். பேண்ட்டோட கார்னர் எடுத்து சென்டரில் மார்க் பண்ணிட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கட் பண்ணதை உல்டாவாக நம்ம திருப்பிக்கணும். அதாவது உள் துணி இருக்கும் இல்லைங்களா, அந்த பக்கம்தான் நமக்கு ஸ்டிச் போடணுங்க. இப்போ ஸ்டிச் போட்டுகிட்டே வந்துடலாம். ஒரே ஸ்டிச் தான். ஒரு ரெண்டு ஸ்டிச் வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. ஸ்ட்ராங்காக வேணும் ரெண்டு ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போ அந்த ஓரங்களை நம்ம அப்படியே அடிச்சுட்டு வர போகிறோம். இது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த வீடியோ போடுறங்காட்டிக்கு தான் உங்களுக்கு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் ஆகுது. இது கண்டிப்பாக வந்து ஒரு நிமிஷம் கூட ஆகாது. இது நம்ம ஒரு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் இருந்தாலே போதும்பா. இந்த கார்னர் வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல நீடில் வந்து உள்ளே குத்தி விட்டுறணும்.
இப்போ வந்து நீடில் உள் மேலே தூக்கி விட்டுட்டு ஸ்டிச் போட்டு வரணும். ஏன் அந்த கார்னர் வந்து நம்ம குத்தி நிறுத்தி திருப்பணும்னா, இல்லாட்டி நமக்கு அந்த இடம் வந்து யூ ஷேஃபாக வந்துடும், வி ஷேஃபாக இல்லாமல் யூவாக வந்துடும். அது ஒரு மாதிரி அசிங்கமாக தெரியும். இப்போ இந்த சைடு நம்ம தையல் போட்டு வந்துடலாங்க. ஒரு கால் இன்ச்சு இல்லை ஒரு அந்த குதிரையோட அந்த நீடில் பாட்டு இருக்கு இல்லைங்களா, அதோட அளவு தைச்சிட்டு வாங்க. கால் இன்ச்சு ஓகே, ரொம்ப துணி விட்டு ஸ்டிச் பண்ணிடாதீங்க, ஒரு மாதிரி சுருக்கு சுருக்கமாக தெரியும்ப்பா. ஓரங்கள்ல அப்படியே தையல் போட்டுட்டே வரலாம். ரெண்டு ஸ்டிச்சஸ் கூட நீங்கள் போடுங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா பேர் வந்து ஸ்கர்ட் வச்சுருப்பாங்க, யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பலோசாவாக நம்ம எடுத்து தைச்சிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு நல்லா கோலும் வரும்ப்பா. நம்ம ஸ்கர்ட்டில் தைச்சு போடும்போது பலோசா நல்லா கோலாக வரும். இப்போ எண்டிங் வரும்போது நம்ம டேம்ப் பண்ணிக்கலாம். டேம்ப் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். அவ்வளோதான்ப்பா, ஈஸியாக நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நான் காமிக்கிற பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் பெலோசா பேண்ட்டு. அவ்வளோதான். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.